ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உனக்கு மிகவும் விசேஷமான நாள். உனக்கு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய நாள். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்கின்றீர்கள். ஆனால் எனக்கு சந்தோஷம் என்ற வார்த்தைக்கே என் வாழ்க்கையில் இடமில்லாமல் போய்விடும் என்ற பயமே எனக்கு வந்துவிட்டது என்று கூறுகின்றாய். தங்கமே, எதை பற்றியும் நினைத்து வீணாக கவலை கொள்ளாதே. உன் அப்பா ஒரு தீர்மானமான முடிவை எடுத்துவிட்டேன். பல உறவுகளை நம்பி ஏமாந்து விட்டாய். உண்மை என நம்பியது அனைத்தும் பொய்யாகிவிட்டதை அறிந்து நீ மனம் நொந்து இருக்கின்றாய். உன் மனதில் இருக்கும் அத்தனை வலிகளும் எனக்கு தெரியும். உன்னுடைய மனதில் இருக்கும் பாரங்களும் சுமைகளும் காயங்களும் கஷ்டங்களும் ஆற முடியாதது, அழிக்கவும் முடியாதது. அத்தனை வலிகளையும் அத்தனை துரோகங்களையும் அழிக்கும்படியான ஒரு புது உறவு உன்னுடன் இணைய ஆசைப்படுகின்றது தங்கமே. அது என் மூலமாக வரக்கூடிய உறவாக இருந்தாலும் உன் மீது உயிரையே வைத்திருக்கும் உறவு. அந்த உறவின் மீது நீயும் பாசம் வைத்திருப்பாய் நிச்சயமாக. முதலில் நீ அந்த உறவை கூட நம்பாமல் இருப்பாய். ஆனால் நீ அந்த உறவின் மீது கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை வளர்த்து அன்பு வைத்து அந்த உறவிற்கும் அடிமையாகி விடுவாய். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையை வெறுத்தது போல உணர்வு இப்பொழுது உனக்கு உண்டாகி இருக்கின்றது. ஆனால் அத்தனையும் மாறிவிடும் என் தங்கமே. அத்தனையும் மாறி நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையில் மகிழ்ச்சியான பாதையில் பயணம் செய்ய போகின்றாய். உறவுகளை நம்பி ஏமாந்து விட்டோமே, மீண்டும் ஒரு புது உறவாய் என்று கலக்கம் கொள்ளாதே. எத்தனை உறவுகள் போனாலும் புது உறவுகள் வந்து கொண்டே தான் இருக்கும். வாழ்க்கையில் யாரும் இல்லாமல் வாழ்வது மிகவும் கடினம் தங்கமே. தனிமை மிகவும் கொடியது. அதை இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து விட்டாய். இனி எந்த சஞ்சலமும் இல்லாமல் உன் வாழ்க்கையை வாழப் போகின்றாய். சந்தோஷத்திற்காக காத்து கொண்டிரு. மாபெரும் சந்தோஷம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. வலிகளை மறந்து புன்னகைக்கப் போகின்றாய். எப்பொழுதும் உதட்டளவில் மட்டுமே சிரித்து கொண்டிருந்த நீ இனி மனதளவில் சிரித்து பழகப் போகின்றாய். நான் அனுப்பும் புது உறவுடன் அந்த உறவு உன் வாழ்க்கை முழுவதும் உன்னை ஏமாற்றாமல் உன் அருகிலேயே இருந்து உனக்கு பக்கபலமாய் நிற்கும். உன் அப்பா மீது நம்பிக்கை வை. இனி உன் வாழ்வில் நடக்கக்கூடிய அனைத்தும் நல்லதாகவே நடத்தி வைப்பது என்னுடைய பொறுப்பு. இந்த பௌர்ணமியில் நான் உனக்கு வாக்களித்து விட்டேன். அவை நிச்சயமாக நடந்தே தீரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.